2 கொரிந்தியர் அதிகாரம் 12 வசனம் 9. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். இந்த வார்த்தைகள் பவுலை பார்த்து சொல்லப்பட்ட வார்த்தைகள். அவங்க எவ்வளோ பெரிய ஊழியம் பண்ணி கொண்டிருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பலவீனம் இருந்தது. அந்த பலவீனத்தை நீக்கும்படியாக ஏசப்பா கிட்ட அவங்க கேட்குறாங்க. அப்போது ஏசப்பா சொன்ன வார்த்தைகள் தான் இது. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும். இன்னைக்கு நீங்கள் ரொம்ப ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், வேதத்தை வாசிக்கிறவங்களா இருக்கலாம், பாவமான பழக்கங்களை விட்டுட்டு ஏசப்பா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு அவரை மட்டுமே கட்டியாக பிடிச்சிட்டு இருக்கவங்களா இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையை பார்க்கும்போது ஏதோ ஒரு விதமான பலவீனத்தினால நீங்கள் தாக்கப்பட்டிருக்கிறீங்க. அந்த பலவீனத்தை பார்க்கிற மனிதர்கள், இவ இப்படி ஜெபிக்கிறாளே, இப்படி வேதம் வாசிக்கிறாளே, ஊழியெல்லாம் பண்ண போகிறாளே, ஆனால் இவங்க வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒன்று இருக்கே அப்படிங்கிற மாதிரி உங்களை வேதனைப்படுத்தலாம். அதை பார்த்து நீங்கள் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. உங்கள் ஊழியத்தை விட்டுறக்கூடாது. உங்கள் ஜெப வாழ்க்கையிலையோ உங்கள் வேத வாசிப்புலையோ பின்வாங்கக்கூடாது. எப்பெல்லாம் அந்த பலவீனம் அப்படியே தலை தூக்குற மாதிரி உங்களுக்கு தெரியுதோ அப்போல்லாம் இந்த வார்த்தையை சொல்லணும். என் அப்பாவோட கிருபை எனக்கு இந்த டைமில் இந்த சூழ்நிலையில் போதுமானதாக இருக்குது. என்னுடைய இந்த பலவீனத்தில் என் அப்பாவுடைய பலன் எனக்கு பூரணமாய் விளங்கும். என் அப்பாவுடைய பலன் எனக்கு போதுமானதாக இருக்கிறது. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசத்தோட முழு ஒரு நம்பிக்கையோட சொல்லணும். சொல்லும்போது அந்த பலவீனம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பலவீனம் உங்களுடைய நெக்ஸ்ட் லெவலை தடுக்க முடியாது. இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் கூட சில மனிதர்கள் உங்களை பார்த்து சொன்னதை கேட்டு வருத்தத்தோட, கவலையோட, வேதனையோட இருக்கலாம். இந்த பிரச்சனையை விட்டு மாறவே செய்யாதாப்பா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையாப்பா அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோடு நீங்கள் இதை கேட்டுட்டு இருக்கலாம். உங்களை தேற்றும்படி, உங்களை ஆற்றும்படி தான் கர்த்தர் இந்த வார்த்தைகளை உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். மனுஷங்க சொல்கிறது உனக்கு முக்கியமா, இல்லை நான் சொல்கிறது உனக்கு முக்கியமானு ஏசப்பா இந்த நேரத்தில் கேட்குறாங்க. ஆமாங்க, இன்றைக்கி சொல்கிற மனுஷங்க தான் நாளைக்கு வேறு மாதிரி பேசுவாங்க. நம்ம நல்லா இருக்கும்போதும் நல்லா இல்லாத போதும் ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லி நம்மளை அப்படியே டவுன் பண்ணிட்டே தான் இருப்பாங்க நம்மளை சுற்றிலும் இருக்கிறவங்க.
மனுஷங்க சொல்கிறத கேட்டு ஒரு நாளும் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. ஏசப்பாவோடு இருக்கிற அந்த உறவை விட்டு ஒரு நாளும் நம்ம பின்வாங்கக்கூடாது. ஆமாங்க, ஏசப்பாவுடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருக்குது. நம்மளுடைய எல்லா பலவீனத்திலையும் ஏசப்பாவுடைய பலன் நமக்கு பூரணமாய் விளங்கும். இதை விட ஒரு பாக்கியம் நமக்கு இல்லை. அதுக்காக கடைசி வரைக்கும் இந்த பலவீனத்தோடையே நான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. இந்த வார்த்தைகள் பவுல் ஏசப்பா கிட்ட கேட்டதற்கு பவுலுக்கு சொன்ன ரிப்ளை. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சில வைகளை ஏசப்பா கிட்ட நம்ம கேட்கணும். அதுக்கு ஏசப்பா என்ன ரிப்ளை பண்ணுறாங்கன்னு போராடி ஜெபிக்கணும்.
ஏன்னா
சிலுவையில் நம்மளுடைய எல்லா பலவீனத்தையும் அவர் சுமந்து தீர்த்துட்டார்ல. சில வைகளை சிலருடைய வாழ்க்கையில் கர்த்தர் அனுமதிப்பார். அதை நம்ம ஏசப்பாவோட பாதத்தில் அமர்ந்து நமக்கு என்ன வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத அறிந்து அதன்படி வாழணும். இன்னைக்கு கர்த்தர் பேசுகிற இந்த வார்த்தைகள் சிலரை தேற்றும்படி, ஆற்றும்படி, ஆறுதல் படுத்தும்படி. ஆமாங்க, ஏசப்பாவுடைய கிருபை உங்களுக்கு போதும். நீங்கள் போயிட்டுருக்கிற இந்த பாதையில் அப்பாவுடைய பலன் உங்களுக்கு பூரணமாய் விளங்கும். ஆமேன். Have a blessed day. God bless you.